10 நாட்கள் 10 வித அலங்காரம், 10 நாட்கள் அர்ச்சனைகள் நூறாயிரம். பக்தர் கூட்டம் பாடும் அவள் நாமம் ஆயிரம். அந்த சக்தி நாமமே நமக்கு ஓங்காரம். அன்னை முத்துமணி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். 10 நாட்கள் 10 வித அலங்காரம், 10 நாட்கள் அர்ச்சனைகள் நூறாயிரம். பக்தர் கூட்டம் பாடும் அவள் நாமம் ஆயிரம். அந்த சக்தி நாமமே நமக்கு ஓங்காரம். அன்னை முத்துமணி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். புத்தொளி வீசிடும் அன்னை புவனேஸ்வரி தேவியும் தன்னை நவரத்னமணி மாலைகளால் அலங்கரிக்க அன்னை முத்துமணி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். 10 நாட்கள் 10 வித அலங்காரம், 10 நாட்கள் அர்ச்சனைகள் நூறாயிரம். பக்தர் கூட்டம் பாடும் அவள் நாமம் ஆயிரம். அந்த சக்தி நாமமே நமக்கு ஓங்காரம். அன்னை முத்துமணி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். நெற்றியில் குங்கும திலகம், நம் நெஞ்சினை கவர்ந்திடும் மஞ்சள் முகம். தங்கத்தினால் ஆனதொரு சிம்ம வாகனம், அதில் சங்கத்தமிழ் புலவர்கள் பாடும் மோகனம். நாமகள் நல்லதொரு வீணை இசைக்க, நாமர சமரமும் கூடியிருக்க, நான் முக தேவர்களும் கூடி துதிக்க, அதை நாரணனும் சங்கரனும் கண்டு களிக்க அன்னை முத்துமணி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். 10 நாட்கள் 10 வித அலங்காரம், 10 நாட்கள் அர்ச்சனைகள் நூறாயிரம். பக்தர் கூட்டம் பாடும் அவள் நாமம் ஆயிரம். அந்த சக்தி நாமமே நமக்கு ஓங்காரம். அன்னை முத்துமணி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். வாணி சரஸ்வதி தேவி சரணம், அம்மா தாயே லக்ஷ்மி சரணம், அம்மா தண்ட மாதா சரணம் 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 ஸ்ரீ புவனேஸ்வரி.